இப்போ வந்து நம்ம வீட்டுக்கு பக்கத்துலலாம் வந்து இடத்த கிளியர் பண்ணிடவே அழகாக க்ளீனும் பண்ணிட்டாங்க. சூப்பராக இருக்குது. அதனால் இவங்க இங்கேருந்து அந்த குளத்து வரைக்கும் போயிட்டு வராங்க, லாஸ்ட்டு வயக்காட்டு வரைக்கும் போய் வராங்க. அதனால் வந்து கோழிகளுக்கு நிறைய மேய்ச்சல் நிலங்கள் கிடச்சிருக்கு. நெக்ஸ்ட்டு வந்து மழை பெஞ்சிட்டே இருக்கிறதுனால நிறைய புழு பூச்சிகளும் கிடச்சிட்டே இருக்குது. குட்டீஸ்லாம் வந்து ரெகுலராகவே வந்து அக்கா என் கோழி மாலை நேரத்தில் முட்டையிடுது, நெக்ஸ்ட்டு வந்து என் கோழிக்கு எப்படி அடை வைக்கிறது, இந்த மாதிரி நிறைய கேள்விகள் கேட்டுகிட்டே இருக்கீங்க. நான் இனி வரும் ஷார்ட்ஸில் நான் அதை எல்லாமே ஷேர் பண்ணிக்கிட்டு வரேன். கோழிகள் பற்றிய உங்கள் டவுட் ஏதாவது இருந்ததுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. நான் பார்த்துட்டு கண்டிப்பாக உங்களுக்கு அதுக்கான வீடியோவே ஷேர் பண்ணுறேன். இப்போ வந்து நான் அடை வைக்கலை. ஏன் அடை வைக்கலை அப்படின்னா, நமக்கு வந்து கோழி குஞ்சுகளை பராமரிக்கிற அளவுக்கு இரும்பு தகரம் சுற்றி அமைச்சு நடுமத்தில் வந்து அதுக்கு ப்ராப்பரான பல்பெல்லாம் தொங்க விட்டு கோழி குஞ்சுகளுக்கு தேவையான மருந்துகள், தீவனங்கள், தண்ணீர் சுத்தமானது, இந்த மாதிரி எல்லாமே நம்ம கொடுக்கணும். அந்த மாதிரி இருந்தால் மட்டும்தான் கோழி குஞ்சை வந்து பராமரித்து வளர்க்க முடியும். ஏன்னா இந்த மாதம் வந்து ஐப்பசிலையும் மழை லைட்டாக இருந்துகிட்ருக்கும். அடுத்தது வந்து கார்த்திகை வரும், அதுக்கு அடுத்தது வந்து மார்கழி வரும். கார்த்தி மாதத்தில் வந்து மழை இருந்துக்கிட்டே இருக்கும். மார்கழியில் வந்து குளிர் இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால் நம்ம அதெல்லாம் பார்த்துக்கிட்டு தான் அடை வைக்கணும். உங்களுக்கு வந்து பராமரிக்கிறதுக்கான இடம் வசதி இருக்குது, நாங்கள் வந்து குஞ்சுகளை வெளியே விடாமல் கூண்டு முறையிலே வச்சுருப்போம், அல்லது ப்ரூடிங் அமைப்புலேயே வச்சுருப்போம் இந்த 3 மாதம் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் வந்து அடை வைங்க. ஏன்னா ப்ரூடிங் அமைப்பு வந்து கோழி குஞ்சுகளுக்கு ரொம்ப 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 முக்கியம், சரிங்களா? நம்ம ஜாஸ்தி வெயில் காலங்களில் கூடமே கோழி குஞ்சு பொரிச்சு வந்து 15 நாட்கள் வரை மஞ்சள் கரு வந்து கரையிறது நான் 15 நாட்கள் நதியாக மாறும். அதுக்கு வந்து 15 நாள் டைம் எடுத்துக்கும். அதுக்கான ப்ரூடிங் அமைப்பு இருந்தால் மட்டும்தான் அது வந்து அந்த வெப்பநிலைக்கு ஏற்ற மாதிரி கரெக்டாக கரைஞ்சி குடலாக மாறிட்டுருக்கும். அதனால் வெயில் காலங்களுக்கே அப்படின்னா நம்ம மழைக்காலங்களுக்கு இன்னுமே கேர் எடுத்து கோழிகளை பார்த்துக்கணும், சரிங்களா? ஏன்னா வந்து கோழிகளுக்கு வந்து தோல் அமைப்புலாம் இல்லை, ரக்கை மட்டும்தானே இருக்குது. அந்த ரக்கை இல்லைன்னா உள்ளுக்குள்ளார குளிர் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி குளிர்காலங்களில் வந்து ஜாஸ்தி குளிர் இருக்கும். மார்கழியில் வந்து நல்ல குளிர் இருக்கும், சரிங்களா? கிளைமேட் வந்து ரொம்ப சில்லுன்னு ஊட்டி கொடைக்கானல் மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருக்கும்பொழுது நம்ம இன்னுமே கேர் எடுத்து பார்த்துக்கிற மாதிரி இருக்கும். தீவனத்தில் தண்ணீர் கலக்கக்கூடாது, நனைஞ்சி போன தீவனங்களை கொடுக்கக்கூடாது.
மூலியமா வந்து நோய்கள் பரவ வாய்ப்புகள் இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து மழை நீர் கொடுக்கக்கூடாது. மழை நீர் வந்து நீங்கள் டைரெக்டாக மாடியில் போயிட்டு ஒரு பாத்திரத்தை வச்சு தண்ணி பிடிக்கிறீங்க அப்படின்னா அதை கொடுக்கலாம். அது கூடமே கொஞ்சம் கதகதப்பு தன்மை சுட வச்சு கொடுக்கலாம். மற்றபடி கூரை ஏற்படும். ஏன்னா கூரையில் ஏதாவது பூச்சி பொட்டுகள் இருந்திருக்கலாம். அதில் தண்ணி விழுந்து தானே கீழே இறங்குது. அதனால் அதெல்லாம் கொஞ்சம் ரொம்ப கேர் எடுத்து பார்த்துக்கோங்க. இப்போ மழைக்காலங்களில் முடிஞ்ச அளவுக்கு வந்து தண்ணி ராத்திரி இருந்த தண்ணீரை வந்து காலையில் கண்டிப்பாக மாற்றிடுங்க. ஏன்னா ராத்திரி அந்த தண்ணியில் வந்து பறவைகள் எச்சம் போட்டிருக்கலாம், இல்லை கோழிகளே வந்து எச்சம் போட்டிருக்கலாம். அந்த தண்ணீரை வந்து காலையில் கோழிகள் குடிக்கிறாங்க அப்படின்னா இந்த மழைக்காலங்களில் உடனடியாக நோய் வந்துடும். ஏன்னா நம்ம வெயில் காலத்தில் எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்க்குறோம் கோழிகள் அப்படிங்கிறது வந்து வளர்க்குற நமக்கு தான் தெரியும். அப்படிங்கிறது எல்லாமே வளர்க்குற நமக்குங்க. ஏன்னா இதெல்லாம் வந்து ஜீரக தண்ணி வச்சு கொடுங்க. நல்லா சுட வச்சு ஒரு வெது வெதுன்னு ஆற வச்சு அதுக்கப்புறமா கொடுங்க. முடிஞ்ச அளவுக்கு மருந்தாக உதவி செய்யும். நெக்ஸ்ட் வந்து தூதி இலை பொடி, அது எல்லாம் இயற்கையாக இலைகள் கிடைக்கிது. இந்த மாதிரி கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து கோழிகளுக்கு ஏற்படக்கூடிய நோயிலேருந்து நம்ம ப்ராப்பராக கவனித்து. எனக்கு ரொம்ப வாய் வலிக்குது. உங்களுக்கு யாருக்காவது ஏதாவது டவுட் இருக்குன்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நான் இப்போவே கூட உங்களுக்கு ரிப்ளை கொடுத்துட்றேன். ஏன்னா